இந்த கதையில இந்த புதுசா வந்த கேரக்டர், அதாவது புனிதாவோட புருஷன், டாக்டர் கிட்ட தான் தான் புனிதாவோட புருஷன் சொல்லுவானா? அப்படி அவன் சொல்லிட்டான்னா புனிதாவை லவ் பண்ண டாக்டரோட நிலைமை என்ன, அவன் ரியாக்ஷன் என்ன? அதை விட முக்கியம், தனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலேன்னு நினைச்சிட்டு இருக்கிற புனிதாவோட நிலைமை என்ன, அவ மன நிலைமை எப்படி இருக்கும்?
சார், ஒரு தாட்டு திடீர்னு ஸ்ட்ரைக் ஆச்சு.
ரொம்ப அபூர்வம், சொல்லு.
சார், அந்த ஹஸ்பண்ட் கேரக்டரு டாக்டரை வீட்டில் வச்சு மீட் பண்ண வரான். அவன் யாருன்னு தெரியாம ரெண்டு பேரும் ஜோடியாக அவனை இன்வைட் பண்றாங்க. அவனுக்கு தாங்க முடியாத ஆத்திரம் சார்.
எனக்கும் தான்.
தான் பொண்டாட்டிக்கு இன்னொருத்தனோட கல்யாணமா? மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து புனிதாவை ஒரே குத்து சார். அதே கத்தியை உருவி டாக்டரையும் ஒரே குத்து சார். ரெண்டு பேரும் துடிதுடிச்சு கீழே சாயறாங்க. எல்லா உண்மையும் சொல்லி முடிச்ச ஹஸ்பண்ட் கேரக்டர் அதே கத்தியால தான் நெஞ்சில தானே ஒரு குத்து குத்தி அவனும் செத்து போயிடறான் சார்.
இன்னும் ஒன்று மறந்திய, அதே கத்தியால என்ன ஒரு குத்து, ப்ரொடியூசர் ஒரு குத்து, பெசன்ட் நகருக்கு சொல்லி அனுப்பிச்சிடலாம், போதுமா? யோ, எமோஷனல் ஸ்டோரி எடுக்கிறோம்னா கொஞ்சம் யதார்த்தமா பொய்ட்டிக்காதான் சொல்லுங்கயா.
சார், நான் ஆக்ஷன் டைரக்டரா ஃபீல் பண்ணேன் சார்.
இதை ஒன்று சொல்லுங்க தப்பிச்சுக்கிறதுக்கு. டைரக்டர்ல நீ ஆக்ஷன் தனி, ரொமான்ஸ் தனி, சென்டிமெண்ட் தனின்னு இருக்காயா? இந்த காது டாக்டர், மூக்கு டாக்டர், நரம்பு டாக்டர்ன்ற மாதிரி there's only a good director and a bad director. விஷயத்தை நல்லா சொல்லலாம், அவ்வளோதான். இன்னொரு தடவை நீங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து, பகவான் நம்ம தலையில் ஒன்று வச்சிருக்கான் தெரியுமா?
முடி சார்.
அதுக்குள்ள ஒன்று இருக்கு, மூளைன்னு பேர். அதை வெளியில எடுத்து தூசெல்லாம் தட்டிட்டு யூஸ் பண்ணுங்கய்யா. நல்லா திங்க் பண்ணுங்க, நல்ல விஷயத்தெல்லாம் வெளில கொண்டாங்கய்யா. நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வந்துடுறேன். பைதவே, நீங்க போகும்போது காலில் செருப்பை மாட்டிக்கும் போது கதையை கைட்டு வச்சுட்டு போயிடாதீங்க. நல்லா திங்க் பண்ணுங்க, நல்ல சீன்ஸ் வரும். ஓகே. அப்புறம் இங்கே யார்ப்பா ரூம்ல நிறைய பாசுந்தியெல்லாம் ஆர்டர் பண்றது?
நான் தான் சார்.
நீ தானா?
ஆமாங்க சார்.
ஹோட்டலில் சொல்ல சொன்னாங்க, தீர்ந்து போச்சான். பரத், நீயும் திங்க் பண்ணுப்பா.
சார். சரி சார்.
ம்.